நமஸ்காரம். அஸ்மத் சர்வ குருப்பியோ நமஹ. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள்.
என்றென்றும் மனதை தைரியமாக வைத்துக்கொண்டு வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மகர ராசி அன்புள்ள நண்பர்களே, எதிர்வரக்கூடிய ஐப்பசி மாதம், குரோதி வருடம் ஐப்பசி மாதம் 17/10/2024 பௌர்ணமி திதி ரேவதி நட்சத்திரத்தில் புதன் செயல் பிறக்கக்கூடிய இந்த ஐப்பசி மாதம் நமக்கு, அதாவது மகர ராசிக்காரர்களாய நமக்கு எப்படி அமைந்திருக்கிறது? உத்திராடம் திருவோணம் அவிட்ட நட்சத்திரத்தை கொண்ட நாம் இரண்டில் சனி, நமக்கும் மகரத்துக்கும் கும்பத்திற்கும் அதிபதியான சனி இரண்டில், மூன்றில் சந்திரனோடு ராகு, 4 ஐந்தில் குரு, ஆறில் செவ்வாய், அவன் ஏழில் வருகிறான். அடுத்தது 7 8 9 கேது, 10 சூரியன் புதன், 11 சுக்கிரன், சுக்கிரன் 12ஆம் இடத்திற்கும் வருகிறார். இப்படி இருந்து இந்த மாதம் நம்மை வழிநடத்துகிறார்கள். இதனால் என்ன சார் லாபம்? ஒவ்வொரு மாதமும் இப்படியே தான் வருது, ஒன்றும் வித்தியாசமா தெரியலையே சார். உண்மைதான். ஆனால் இந்த மாதம் கொஞ்சம் செலவும் அதிகமாக இருக்கும் சாதாரணமாக இருக்கக்கூடியதை விட. இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி ஒரு விதத்திற்கு நமக்கு ஏழு நாட்டு சனியாக இருக்கணும்னு பாத சனி என்று சொல்வார்கள். அதனால கடைசி லெக்கில் தான் நாம் இருக்கோம். கொஞ்சம் ரிலாக்ஸேஷன், கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கலாம். ஆனாலும் நமக்கு நிறைய உழைப்பை எடுத்துக்கொண்டு நிறைய பைசாவை தரக்கூடிய, அதுவும் எஸ்பெஷலி இந்த டிரைவர்களுக்கெல்லாம் ஒரு இடத்துல இன்னொரு இடம் மூவ் பண்ணி போகிறாங்க இல்லையா, டிரைவர்கள், டூரிஸ்ட் இது ஆப்ரேட்டர்ஸ், அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பைசா வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஆனாலும் உடல் உபாதைகளும் அவர்களுக்கு அதிகமாக வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு சந்திரனோடு கூடிய ராகு நமக்கு தெரியும். ஆரம்பத்தில் தான் சந்திரன், மாதம் ஆரம்பத்தில் தான். அது மட்டும் இல்லாமல் ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு நமக்கு 3க்கும் 12க்கும் உடையவன் ஐந்தாம் இடத்தில் சுக்கிரனுடைய வீட்டில் சுக்கிரனுடைய பார்வையில் ஏழாம் பார்வையில் அமைந்திருக்கிறார் குரு. அதனால ஏற்படக்கூடிய சின்ன சின்ன லாபங்கள், அதாவது நமக்கு நினைக்கிறதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தட்டி போய் யாரோ ஒருத்தர் என்னமோ தெரியல, நம்ம சான்ஸ் கேட்டு போவோம், அன்னைக்கு வேற ஒருத்தன் வந்திருப்பான், அவனை பார்த்து சரி நீ நாளைக்கு வான்னு சொல்லுவார் டைரக்டர், நம்மக்கிட்ட ஒன்றுமே சொல்ல மாட்டார். அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன இழப்புகள் சந்திப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. ஆனாலும் ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் நமக்கு லாபஸ்தானாதிபதியும் 4க்கும் 11க்கும் உடைய செவ்வாய் 7க்கு வரபோது நாம் நினைத்ததை சாதிக்கக்கூடியதாக, நிலம் வீடு வாகனம் வாங்கக்கூடியதா அல்லது வீடு மாறக்கூடியதா, ஒரு ரெண்ட்ல இருக்கும் வீடு மாறணும், 3 மாசமா நினைச்சிட்டு இருக்கோம் சார் மாற முடியல, ஏதோ வெயில் மழை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலுமே இந்த மாதம் அது மாறக்கூடியதாக அமைந்திருக்கிறது. அதே மாதிரி இடமாற்றம் என்பதுக்கு நமக்கு ஒத்துக்கொள்ளக்கூடியதாக, நாம் கணவன் மனைவிக்கு இடையே உள்ள உறவு மேம்படக்கூடியதாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது. லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சூரியன், அதாவது 10ல் நமக்கு 8ஆம் வீட்டு குடையவனாக இருந்தாலும் 10ல் புதனோடு சேர்ந்த சூரியன் நிச்சயமாக நாம் ஒரு டிரான்ஸ்பருக்கோ வெளிநாடு செல்வதற்கோ அரசியல்வாதிகளை நாம் பிடித்தோமையானால் நமக்கு அதற்கான சாத்தியக்கூறுகள் நிச்சயமாக சாதகமாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. லாபஸ்தானத்திற்கு வரக்கூடிய சூரியனால் மட்டுமல்ல, குருவால் பார்க்கக்கூடியதாக, சூரியனால் நமக்கு 4ஆம் 7ஆம் பார்வையாக பார்க்கக்கூடிய செவ்வாயினால் பார்க்கக்கூடியதாக நம்ம வீடு அமைந்திருக்கும் போது பல பல நன்மைகள் நமக்கு ஏற்படக்கூடியதாக, அதாவது மணி ஃப்ளோ அதிகமாக இருக்கும் சார். சிறு குறு வியாபாரிகளுக்கு இந்த மாதம் நிச்சயமாக மணி ஃப்ளோ நிறைய இருக்கும். ஆனாலும் தொந்தரவுகளும் அதிகமாக இருக்கும். சின்ன சின்ன தொந்தரவு, எதிர்பாராத தொந்தரவு அதிகமாக இருக்கும் சார். திடீர்னு வண்டி எடுத்தோம் பஞ்சராக இருக்கும், திடீர்னு மழை பெய்யும், திடீர்னு வெயில் அடிக்கும். நம்ம நினச்சிட்டு ஒரு இடத்துக்கு போவோம், அது சாதிக்க முடியாது. இன்னைக்கு எப்படியும் 10,000 ரூபாய்க்கு வியாபாரம் ஆகும்னு நினச்சின்னு போவோம், 8,000 ரூபாய்க்கு வியாபாரம் ஆகும். இப்படி சின்ன சின்ன சறுக்கல்கள் நம் மனதை பாதிக்கக்கூடியதாக, அதுக்கெல்லாம் சோர்ந்து விடக்கூடாது. ஒரு நாள் இல்லைன்னா அடுத்த நாள் வியாபாரம் நல்லாகும். அதனால் நம்ம மனதை தைரியப்படுத்தி கொள்ள வேண்டுமே வழி அதனால் சோர்ந்து உட்கார்ந்து விடக்கூடாது. எதுவுமே நடக்காது நம்ம சோர்ந்து உட்கார்ந்ததுனால. சின்ன சின்ன விஷயங்கள் நடக்கத்தான் செய்யும். வீட்டுக்கு வீடு வாசப்படின்னு சொல்வார்கள், அந்த மாதிரி அதெல்லாம் நடக்கத்தான் செய்யும். அதே மாதிரி நம்மை பார்த்து பொறாமப்படக்கூடியவர்கள் கொஞ்சம் ஆசுவாசப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. இவ்வளவு நாள் பொறாமப்பட்டிருந்தாலும் நம்ம நேர பார்க்கிற போது ஈன்னு இழிச்சிட்டு போயிடுவாங்கன்னு நம்மகிட்ட எதுவும் பேச மாட்டாங்க. அதற்கு ஒரு விதத்திற்கு அது நல்லதாக நமக்கு அமைவது நல்லது என்று நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே மாதிரி நாமும் மற்றவர்களிடம் பொறாமைப்படுவதை தவிர்த்து, மற்றவர்களை தவறாக எண்ணுவதை தவிர்த்து, எல்லாம் அவன் செயல், எல்லாம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வித வாழ்க்கையை வாழ்வதற்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு மனசுல எடுத்துட்டு அதை நல்ல விதமாக நாம் திங்க் பண்ணிட்டு போனோம்னா நமக்கு பகைவர்கள் குறைவார்கள் என்பது சித்தம். அதுவும் சில இடத்துல நமக்கு ஏற்படக்கூடிய இன்னல்கள் வந்து மனசுக்குள்ளேயே வச்சுன்னு கருவின்னு இருக்கக்கூடாது. அது அதோட விட்டுட்டு நம்ம அடுத்த காரியத்தை பார்க்கறதுக்காக போயிடணும். அப்படி போகும்போது எஸ்பெஷலி நம்ம இந்த மகர ராசிக்காரர்களை நமக்கு உத்திராடம் திருவோணம் அவிட்ட நட்சத்திரக்காரர்களை, திருவோண நட்சத்திரக்காரர்கள் ஓஹோ என்று இருப்பதற்கும், உத்திராடம் அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் சுமாராக இந்த ஐப்பசி மாதத்தை எதிர்கொள்வதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கு. சனிக்கிழமைகளில் நவக்கிரகத்தை சேவித்து வருதல், அதுவும் ஈவினிங் மார்னிங் 6 to 7 அல்லது ஈவினிங் 7 to 8 நவகிரகத்தை சேவித்து வருதல், ராம லக்ஷ்மண சீதையோடு சேர்ந்த ஆஞ்சநேயரை வணங்கி வருதல் என்பது மிக மிக விசேஷத்தை தரக்கூடியது. அதே மாதிரி மறந்துடாதீங்க, விநாயகரை எந்த ஒரு சந்தர்ப்பம் கொண்டும் மறக்கவே கூடாது. நிச்சயமாக நாம் ஏதாவது ஒரு முயற்சி எடுத்தோம் அப்படின்னா விநாயகருக்கு விடல் போடுதல் அப்படின்னு நாம் வேண்டிக்கலாம். அந்த வேண்டினோம்னா நிச்சயமாக நாம் எடுக்கக்கூடிய முயற்சி, அந்த காரியம் நமக்கு சித்தியாவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. அது எப்படி சார் விநாயகருக்கு விடல் போடுறதுக்கும் நமக்கு காரியம் சாதிக்கிறதுக்கும் அப்படின்னா அதுக்கு ஒரு பலன் இருக்கு. அதாவது நாம் உறுதி, மன உறுதியை அங்கே நாம் காட்டுகிறோம் அப்படிங்கிறது தான் அர்த்தம் அதுக்கு. இந்த மாதிரி பலவித மற்ற காணொலியில் நான் அதுக்கு டீட்டெயில்ஸ் சொல்லியிருக்கேன், அதை போய் பாருங்க. மற்றபடி நம்முடைய இஷ்ட தெய்வம், குலதெய்வம், அது அம்பாளா இருக்கலாம், முருகனா இருக்கலாம், வணங்கி வருது இந்த ஐப்பசி மாசத்தில் நமக்கு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடியதாக அமைந்திருக்கும். எஸ்பெஷலி நம்முடைய மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு, மீனத்தில் இருக்கக்கூடிய ராகு மூன்றாம் பார்வையாக குருவை பார்க்கக்கூடியவராக, அது மட்டுமல்ல நம்முடைய மகரத்தையும் 11ஆம் பார்வையாக பார்க்கறதுனால, 3ஆம் பார்வையாக பார்க்கறதுனால நிச்சயமாக சின்னத்திரை பெரிய திரையில் இருப்பவர்களுக்கு ஒரு சின்ன பிரேக் கிடைக்கிறதுக்கு நமக்கு நல்லது. அதாவது எதிர்பார்த்த சான்ஸ் இந்த ஐப்பசி மாதம் கிடைப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு. நம்ம வாயை வச்சுன்னு சும்மா இருந்தோம்னாலே போகிறோம். அதை நம்ம மைண்டை நல்லா யூஸ் பண்ணி நம்முடைய திறமையை யூஸ் பண்ணோம்னா, கொஞ்சம் பொறுமையாக இருந்தோம்னா நிச்சயமாக அதை அடைவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கின்றன. நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.